ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அன்பார்ந்த VA business நேயர்கள் அனைவருக்கும் உங்களது சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள். நம்ம இந்த சித்திரை மாதத்தினுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாம் இப்பொழுது கும்பராசி அன்பர்களுடைய சித்திரை மாத பலன்களை பார்க்கவிருக்கிறோம். கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு நல்ல செல்வ பெருக்கை அதிகப்படுத்தும் மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும், மனைவியால் லாபமும், மனைவி வழி சொந்தங்களால் லாபமும், அவர்களால் உதவியும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. நாம் 12 பாவங்களிலிருந்து தற்போது பலன்களை பார்ப்போம். ஒன்றாம் பாவத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய பெருமைகள் வந்து சேரும். அதே மாதிரி கௌரவம், பெரிய கௌரவம் உங்களை வந்து சேர இருக்கிறது. உங்களுடைய பெருமைகளை மற்றவர்கள் தெரிந்து கொண்டு அதை பற்றி பேசுவார்கள். உங்களை ரொம்ப கௌரவப்படுத்துவார்கள். இவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப விஷயம் தெரிஞ்சவர் அப்படின்னு உங்களை பற்றி பெருமையாகவும் உங்களை ஒரு நல்ல ஸ்திதியில் அவங்க பார்க்கக்கூடிய நிலைமையும் இந்த மாதம் ஏற்படும். இரண்டாம் இடத்தும் குடும்பஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொடர்ந்து பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு யாராவது ஒரு பண உதவி செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வியாபாரத்திலையுமே நல்ல லாபம் ஏற்பட்டு பணப்புழக்கம் இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நிகழும். குடும்பம் மிக ஒற்றுமையாக இருக்கும். குடும்பத்தாரால் உங்களுக்கு நல்ல உதவி ஏற்படும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப யோசனை பண்ணி பேசணும். யாரையும் குத்தக்கூடாது, வார்த்தையால் யாரையும் குத்தி பேசக்கூடாது. அதே மாதிரி மற்றவர்களுடைய குறைகளை பெருசாக்கி காட்டக்கூடாது. ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க, தெரியாமல் நடந்துருத்து, குடும்ப உறவினர்கள் பண்ணிட்டாங்க, மனைவி பண்ணிட்டாங்க, இல்லை அக்கா பண்ணிட்டா, தங்கச்சி பண்ணிட்டா, அண்ணன் பண்ணிட்டா, அப்பா பண்ணிட்டார், இது மாதிரி யாராவது தெரியாத ஒரு தவறு பண்ணியிருக்கலாம், ஏதாவது தெரியாத வார்த்தைகளை நம்ம மேலே அவங்க பிரயோகப்படுத்தியிருக்கலாம். இப்படிலாம் இருந்தால் அந்த விஷயங்களை பெருசாக ஆக்கி அதை ஒரு பெரிய சண்டையாக நீங்கள் செய்யக்கூடாது. அந்த விஷயங்களை அப்படியே மன்னித்து அதை கடந்து போகிறது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த மாதம் நன்மையை கொடுக்கும். அதை நீங்கள் அதிகப்படுத்திகிட்டே இருந்தால் அது பெரிய சண்டையில் தான் முடியும். அதனால் அந்த பெரியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த விஷயத்திலிருந்து கடந்து செல்வது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நீங்களும் யாரையும் காயப்படுத்தாமல் பேசுவதும் மிகவும் முக்கியமான ஒன்றாக இந்த மாதம் இருக்கிறது. அடுத்தது மூணாம் இடம் சகோதரஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு நல்ல தைரியமானது இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக உள்ளது. நண்பர்களாலும் சகோதரர்களாலும் சகோதரிகளாலும் உங்களுக்கு நல்ல லாபம், நல்ல முன்னேற்றம், நல்ல உதவி இவை நிச்சயமாக இந்த மாதம் கிடைக்கும். நாலாம் பாவம் தாயார் ஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது தாயார் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. புதிய வாகனங்கள் எதையுமே இந்த மாதம் வாங்க வேண்டாம், அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்காது. ரெண்டாவது தடமாக இருக்கக்கூடிய செகண்ட்ஸில் இருக்கக்கூடிய வாகனங்கள்லாம் வாங்கினா அது உங்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும். அதில் நீங்கள் ஏமாந்து போய்விடுவீர்கள். அதே மாதிரி வாகனம் ஓட்டுதல்லையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவையான பிரயாணங்களை மட்டும்தான் செய்யணும். தேவையில்லாத பிரயாணங்களை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. அது உங்களுக்கு விபத்துக்களையோ ஏதாவது அடிபடுறதுக்கோ வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால எது தேவையோ அதை பண்ணிட்டு இருக்கிறது. டெய்லி வேலைக்கு போகிறவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. என்ன நம்மளா தேவையில்லாமல் கிளம்பி 10 நாள் டூர் போகிறேன், இல்லை எங்கேயானும் மலையில் போய் ஏறுறேன், காவேரியில் குளிக்கிறேன், சமுத்திரத்தில் குளிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான டூரெல்லாம் போகக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெய்வ காரியங்களை செய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்தது வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஊரில் நடக்கக்கூடிய விசேஷங்களில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி தெய்வாலய தரிசனங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி மாணவர்களை பார்க்கும்பொழுது கல்வியில் நல்ல முன்னேற்றம் தான், பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கிடுவாங்க. அவர்களாலும் உங்களுக்கு கௌரவம் தான் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திலிருந்து பார்க்கும்பொழுது தீக்காயங்கள் படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெட்டுக்காயங்கள் படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடலில் சில கட்டிகள் வர்றதுக்கோ என்ன இது மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏழாம் இடத்தில் கலத்திரஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது மனைவியினுடைய சொல்லுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். என்ன அவங்களுடைய முடிவானது இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். எல்லா விஷயங்களையும் அவர்களை கலந்து கொண்டு செய்வது என்பது உங்களுக்கு இந்த மாதம் லாபத்தை கொடுக்கும். எல்லாமே நீங்களே தான் தோன்றித்தனமாக முடிவெடுக்க வேண்டாம். அதில் உங்களுக்கு சில இடைஞ்சல் கொடுத்துரும், இல்லாதே வெற்றி இல்லாத போயிடும். அப்போது மனைவியால் செய்யக்கூடிய முடிவுகள் இருக்கு இல்லையா, மனைவி ஒரு விஷயத்தை நமக்கு கருத்து சொல்கிறாங்கன்னா அதை கேட்டு அதை செஞ்சால் அது லாபமானதாக முடியும். அதே மாதிரி மனைவி குடும்பத்தாராலையும் இந்த மாதம் லாபம் உங்களுக்கு உண்டு. எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கும்பொழுது சுப செலவுகள் உண்டு. நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. அதனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். அதெல்லாம் உங்களுக்கு நன்மையான செலவுகளே. 9ஆம் பாவத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய உறவினர்கள் இந்த மாதம் உங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்கு. 10ஆம் இடத்திலிருந்து பார்க்கும்போது வேலையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அதே மாதிரி உங்களுக்கு தேவையான இடத்தில் இடமாற்றம் கிடைப்பதற்கோ அல்லது வேலை கிடைப்பதற்கோ கூட வாய்ப்புகள் இருக்கிறது. 11ஆம் பாவத்திலிருந்து பார்க்கும் பொழுது வியாபாரிகள் அனைவருக்கும் நல்ல லாபம் ஏற்படும். தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல லாபம் ஏற்படும். கூட்டுத் தொழிலில் இருப்பவர்களுக்கும் நல்ல லாபம் ஏற்படும். நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். 12ஆம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது அதிகப்படியான தூக்கம் வருவதற்கும் சோம்பேறித்தனம் அதிகமாவதற்கும் உங்களுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுடணும். என்ன ஒன்று வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதுதான் வாய்ப்பு இருக்கே அப்படின்னு தூங்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு வேலையை தள்ளி போட்டுட்டே இருக்கக்கூடாது. நம்ம அதுலேருந்து மீண்டு வர்றதுக்காக தான் இதெல்லாம் இப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் சோம்பேறித்தனத்தை குறைத்து கொள்ள வேண்டும். ஒரு வேலையை செய்யணும்னா அன்றைக்கே செஞ்சு முடிச்சிடணும். அது மாதிரி முயற்சி பண்ணினா இந்த மாதம் சிறப்பானதாக அமையும். இன்னொன்று, இந்த மாதம் எல்லாமே நல்ல பலன்கள் தான். ஒன்றும் கெடு பலன்கள் அப்படின்னு பெருசாக உங்களுக்கு இல்லை. உங்களுடைய வாயை நீங்கள் கட்டுக்குள் வைத்து கொண்டிருந்தாலே போரும். நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்தினாலே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையும். இந்த கெடு பலன்களை குறைத்து நல்ல பலன்களை நமக்கு யார் வழங்குவார், எந்த தெய்வம் வழங்கும் அப்படி என்றால் முருகன். முருகனால தான் இந்த மாதிரியான கெடு பலன்களை குறைத்து வாக்கினால் வரக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்து நல்ல பலன்களை கொடுக்க முடியும். அதனால் இந்த மாதம் முருகனுடைய ஆலயங்களுக்கு செல்வது, அவருக்கு பிரதட்சிணம் செய்வது, தீபமேற்றுவது, புஷ்பங்களை சாற்றுவது, ஸ்தோத்திரங்களை பாராயணம் பண்ணுவது, எதுவுமே தெரியலன்னா நமஸ்காரம் பண்ணுவது, இதே மாதிரி பண்ணிட்டு வந்தால் நமக்கு கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் அனைத்தும் முழுமையாக கிடைக்கும். அன்பர்களே, இப்பொழுது நாம் பார்த்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சொந்த ஜாதகத்திலிருந்து மாறுபடும். சொந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுக்திகளானது நடைபெற்றால் இந்த கெடு பலன்கள் குறையும். தசாபுக்திகள் சுமாரானதாக இருந்தால் கெடு பலன்கள் அதிகமாக இருக்கும். தசாபுக்திகளும் நன்றாக இருந்து கோச்சாரத்திலும் நல்ல பலன்கள் நடந்தால் உங்களுக்கு இப்பொழுது கூறிய அனைத்து பலன்களும் முழுமையாக கிடைக்கும். உங்களது சொந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டுமெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பலாம் அல்லது கால் செய்து பேசலாம். அதற்கு தனியான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.